ஒரு தேனீயும் குருவியும் பேசிக்கிச்சான். அந்த குருவி வந்து அந்த தேனீக்கிட்ட கேட்டுச்சான், நீ உருவாக்குற தேனை வந்து மக்கள் எடுத்து எடுத்துட்டு போயிடுறாங்களே, உனக்கு மனசு கஷ்டமா இல்லையா அப்படின்னு அந்த குருவி தேனீக்கிட்ட கேட்டுச்சான். அப்போ அந்த தேனி வந்து சொல்லிச்சான், என்னுடைய உழைப்பை மட்டும்தான் அவங்களால எடுக்க முடியும், அவங்க எத்தனை முறை எடுத்தாலும் அதை திரும்பவும் உருவாக்குற திறமை என்கிட்ட மட்டும்தான் இருக்குது அப்படின்னு அந்த தேனி சொல்லிச்சான். இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, உங்களுடைய உழைப்பை மட்டுமே யார் வேணாலும் எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் எடுக்கட்டும், ஆனால் உருவாக்குற திறமை அது உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் நிறைய இழந்திருக்கலாம், எவ்வளவோ இழந்திருக்கலாம், ஆனால் அந்த இழப்பெல்லாம் உங்களால் ஒரு நாள்ல இல்லை, ஒரு நாள் ஒரு நிமிஷத்துல இல்லை உருவாக்க முடியும். ஏன்னா உருவாக்குற திறமை உங்கள்கிட்ட இருக்கிற வரைக்கும் உங்களோட உழைப்பை மட்டும்தான் யார் வேணாலும் எப்போ வேணாலும் எடுத்துகிட்டு போக முடியும். என்றைக்குமே உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு உருவாக்கிக்கிட்டே இருங்க. நிறைய இழந்திருக்கலாம், நிறைய எக்ஸாம்பிள் என்னைய சொல்கிறேன் கேட்டுக்கங்க. முதல்ல ஒரு சேனல் வச்சுருந்தேன், எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுக்கடுத்து நிறைய உருவாக்குனேன், தூக்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் நான் உருவாக்குனது திரும்ப திரும்ப உருவாக்க முடியும். என்னுடைய உழைப்பை எடுத்துகிட்டு போனவங்களுக்கு எடுத்துகிட்டு போட்டோம், உங்களை பார்த்து காப்பி அடிக்கிறவங்க காப்பி அடிச்சுட்டு போகட்டும். ஆனால் திரும்பவும் புதுசு புதுசாக உருவாக்குறதுக்கு உங்களால் மட்டும்தான் முடியும். கண்டிப்பாக இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம போடுற பெரிய வீடியோஸ் எதுவுமே போகலை. கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் மட்டும் மனசு வச்சா நாம் எங்கே எப்போ வேணாலும் ஜெயிக்கலாம். நீங்களும் நானும் இருக்கும் வரை, இறைவனின் துணை இருக்கும் வரை. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கும் வரை நான் உங்கள்.